வணக்கம். இன்னைக்கு ஹோல் டே vlog எப்படி போச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சமைக்க நேரமே இல்லை. வத்தக்குழம்பு டெம்டிங்காக இருக்கு இல்லையா? கீரை கூட்டு அதுக்கு மேலே இருக்குது. பார்க்கும்போதே எம்மியாக இருக்குது. இந்த பூண்டு ரசம் நல்ல காட்டாக சூப்பராக இருந்தது. உனக்கையாக இருந்தது வாய்க்கு. இப்படி ஒரு சமையல் நான் செய்யலை, என்னுடைய தோழி சரண்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணி கொடுத்து விட்டுருந்தாங்க. அவங்க கேட்ரிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஆத்திர அவசரத்துக்கு என்னால் சமைக்க முடியலன்னா அவங்கக்கிட்ட வாங்கிக்குவேன். அப்புறம் நான் பைக் வாங்கியிருக்கேன். இந்த ஒரு நல்ல செய்தியை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். என்னுடைய பழைய பைக் ஹோண்டா ஆக்டிவா ரொம்பவே செல்லமான ஒரு பைக். எனக்கு நிறைய நேரங்களில் ஆத்திர அவசரத்துக்கு உதவுன பைக். அந்த பைக் ரொம்ப கடகடன்னு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே அதோடைய ஆயுள் ரொம்ப கஷ்டம் அப்படின்னோடனே நான் இப்போ புது பைக் வாங்கியே ஆகணுன்ற சூழலில் தள்ளி போட்டு தள்ளி போட்டு 2025 ரெஜிஸ்ட்ரேஷனில் கிடச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அப்புறம் புக் பண்ணியிருந்தேன். ஒரு 3 நாள்லலாம் டெலிவரி கொடுத்துட்டாங்க. போய் எடுத்துகிட்டு வந்தேன். பைக் வந்து ரொம்ப ஓட்டுறது கிடையாது, கார் தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஆனால் இன்றைக்கி பைக் வாங்கின ஜோரில் ஓட்டி பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அதனால் ஒரு ரவுண்டு எங்கள் ஏரியாலேயே அப்படியே போயிட்டு வந்தேன். ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப கெத்தாக இருந்தது. இந்த மகிழ்ச்சியான ஒரு செய்தியையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பாடுற குழந்தை வந்து தோழினி, அழகான தமிழ் பெயர். தோழினி வந்து என்னுடைய ஃப்ரெண்டு சுகன்யாவுடைய சிஸ்டரோட டாட்டர். அவளோட பாட்டை கேட்டுட்டு இன்னைக்கு நம்ம சியாமளா நவராத்திரி பூஜைக்குள்ளே போகலாம் வாங்க.
பிரபு கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபு கணபதே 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 சாத்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன், சாத்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே, சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும், சாந்த சித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே, தந்தருள் சத்குரு நீயே. பிரபு கணபதே கணபதே கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன, மூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூபா, அற்புத தவள ஸ்வரூபா, தேவ தேவ ஜெய விஜய விநாயக, தேவ தேவ ஜெய விஜய விநாயக, சிம்மய பரசிவ தீபா, சிம்மய பரசிவ தீபா, பிரபு கணபதே கணபதே கணபதே.
குழந்தை ஆசையாக பாடி எனக்கு அனுப்பியிருக்கா அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. அவங்க குடும்பத்தாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அழகான பூக்கள் சூப்பராக நான் தான் கட்டி வச்சிருக்கேன் இன்னைக்கு பூஜைக்காக. சியாமளா நவராத்திரியின் மூன்றாம் நாள் பூஜை நிர்விக்ன லட்சுமி இல்லத்தில் நகுல வாகீஸ்வரி, நகுல சரஸ்வதி, நகுலி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அம்பாளுக்கு தான் நடக்க போகுது. இவங்க யாரு அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பண்டாசுரன் அப்படிங்கிற அசுரனை அழிக்கணுங்கிறதுக்காக அம்பாள் லலிதாம்பிகையாக வந்து பேரரசியா இருந்து நாட்டு மக்களையும் பிரபஞ்ச மக்களையும் காத்து ரட்சிக்கணும், அசுரர்கள்ட்ட இருந்து தேவர்களை விடுவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்பாள் ஆவிர்பவிக்கிறதா தான் புராணங்கள் சொல்லுது. அப்ப லலிதாம்பிகைக்கு மந்திரினி ஒண்ணு வேணும், அடுத்தது படை தளபதி வேணும். படை தளபதியாக வாராகி அம்பாளும் மந்திரினியாக Rajashyamala வும் இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு சப்போர்ட்டிங்கா நிறைய பரிவார தேவதைகள் இருக்கணும். அப்படிதான் 9 பரிவார தேவதைகள் இருக்காங்க. அதுல ஒன்னொன்னா நம்ம நவசியாமலாவா பார்த்துட்டு வர்றோம். அதுல 2 சியாமலை ஸ்வரூபங்களை நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்ப இன்னைக்கு மூன்றாவது ஸ்வரூபம் நகுல வாகீஸ்வரி, நகுல சரஸ்வதி, நகுலி அப்படின்னு 3 திருநாமங்கள். இன்னும் நிறைய திருநாமங்களும் இந்த அம்பாளுக்கு உண்டு. Rajashyamala அப்படிங்கிற அம்சமே சரஸ்வதியினுடைய அம்சம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் நகுல வாகீஸ்வரி, நகுல சரஸ்வதி அப்படிங்கிற பேர்ல இந்த அம்பாள் இருக்காங்க. வாகீஸ்வரி, வாக்தேவி, சரஸ்வதி இந்த திருநாமங்கள்லாம் சரஸ்வதியை குறிக்கக்கூடிய திருநாமங்கள். இப்ப நக்குல் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா, முங்கூஸ் அப்படின்ற வகையை சேர்ந்த ஒரு விதமான மிருகம். அந்த அனிமலோட பேர் முங்கூஸ்னு சொல்லுவோம். நக்குல் அப்படின்னா முங்கூஸ்னு அர்த்தம். சரி, இந்த முங்கூஸை கையாளக்கூடிய ஒரு தேவதையாக இருக்காங்க. இப்ப என்ன காரணத்துக்காக இந்த முங்கூஸ் வருது இந்த கதையில அப்படின்னு பார்த்தா, இப்ப பண்டாசுரன் அப்படிங்கிற அசுரன் அவன் என்ன பண்றான், மாயை சர்ப்பிணி மூலமா எக்கச்சக்க பாம்புகளை வந்து ஏவி விடுறான். அதாவது தேவிய ஏதாவது பண்ணணும், ஆபத்து கொடுக்கணுங்கிறதுக்காக அவன் வந்து ஏவி விடுறான். அசுரர்கள் ரொம்பவே தீவிரம் அடைஞ்சு தேவர்களை தாக்குறதுக்காக அத்தனை கோடி பாம்புகளை சர்ப்பிணி மாயா அப்படிங்கிற ஒரு சர்ப்பம் போன்ற ஒரு தேவதை மூலமா ஏவி விடுறான். அப்ப அந்த சர்ப்பிணி மாயா பல கோடி பாம்புகளை ஏவி விடும்போது அந்த பாம்புகளை அடக்கிறதுக்காக அம்பாள் என்ன பண்றாங்க, லலிதாம்பிகை ராஜசியாமலாட்ட கட்டளையிட்டு Rajashyamala தன்னுடைய பரிவார தேவதை, அதுலேயும் பிரத்யங்க தேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய நகுலி வாகீஸ்வரிங்கிற அம்பாளை ஒரு கட்டளை மாதிரி பிறப்பிக்கிறாங்க. இந்த கட்டளைப்படி நகுலி வாகீஸ்வரி என்ன பண்றாங்க, தன்னுடைய 32 பற்கள் ஜொலிக்கக்கூடிய வைரம் போன்ற பற்கள்ல இருந்து 32 கோடி முங்கூசை வந்து ஏவி விடுறாங்க. அப்ப அந்த முங்கூஸ்லாம் போய் இந்த சர்ப்பங்களை அட்டாக் பண்ணி அப்படிதான் வந்து அந்த சர்ப்பிணி மாயாவை வதம் பண்ணக்கூடிய நிகழ்வு நடக்குது. அதாவது இந்த முங்கூஸ் எல்லாம் சர்ப்பங்களை அடக்குது, நகுலி வாகீஸ்வரிங்கிற அம்பாள் போய் சர்ப்பிணி மாயாவை வதம் பண்றாங்க. ஸோ ஹெட்டு வந்து ஹெட்டோட மோதுற மாதிரியான ஒரு காட்சி. இந்த பரிவாரங்கள் எல்லாம் பரிவாரங்களோட மோதிக்கக்கூடிய காட்சி. இப்ப இந்த நகுலி வாகீஸ்வரிங்கிற அம்பாள் கருடன் மேல பறந்து வரக்கூடிய ஒரு அம்பாளா இருக்காங்க. ஏன்னா பாம்புக்கு எப்போதுமே ஒரு எதிரியாக இருக்கக்கூடியது கருடன் தான். கருடனும் சர்ப்பமும் எப்போதுமே பகை கொண்டது. அதனால கருடன் மேல பறந்து வரக்கூடிய அம்பாளாக நகுலி வாகீஸ்வரி இருக்காங்க. அவங்க முங்கூஸ் வழியாக இந்த சர்ப்பிணி எல்லாம் அடக்கி அத்தனை கோடி சர்ப்பங்களையும் வதம் செய்து இந்த பண்டாசுர வதத்தினுடைய ஒரு பகுதியாக, ஒரு சின்ன பகுதியை நிறைவேற்றுவதற்கு ஒரு பெரிய காரண காரியம் கொண்ட தேவதையாக நகுலி வாகீஸ்வரி, நகுலி சரஸ்வதி இருக்காங்கன்றது தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. சரி, எந்த காலத்திலேயோ பண்டாசுர வதம் நடக்கும்போது இதெல்லாம் நடந்திருக்கு. இப்ப நம்ம ஏன் நகுலி வாகீஸ்வரி, நகுலி சரஸ்வதிய வேண்டணும் அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம மனதுக்குள்ள வந்ததுன்னா, நம்ம எல்லாமே சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் குறியீடுகள் தான். அப்போ நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல தடைகள், எப்போதுமே கனவுல பாம்பு துரத்துற மாதிரி வந்தா அந்த கிரக கோளாறெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். பாம்பு தீண்டிடுச்சு கடிச்சிருச்சுன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். கிரக கோளாறுகளோட குறியீடா நம்ம வந்து சர்ப்பங்களை பார்க்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில நம்ம முன்னேற்ற பாதையில போயிட்டே இருக்கும்போது பல தடைகள் வரும். அந்த தடைகளை தான் நம்ம பாம்புகளா குறியீடுகளா பார்க்கிறோம். அந்த தடைகளை தகர்த்து பொடி பொடியாக்கி துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு அம்பாளாக நகுலி வாகீஸ்வரி, நகுலி சரஸ்வதிங்கிற அம்பாள் இருக்காங்கன்றது தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ எல்லாருக்குமே பல விதமான கஷ்டங்கள் இருக்கும். நல்லா எல்லாமே ஏறுமுகமாக போயிட்டே இருக்கு, திடீர்னு என்னுடைய கர்ம வினை காரணமாக சறுக்கல் வந்துட்டே இருக்கே அப்படின்னா Nakuli வாகீஸ்வரி அம்பாளை நம்ம தியானிச்சு வேண்டிக்கும் போது அந்த தடைகள், அந்த சங்கடங்கள், கஷ்டங்கள் எல்லாம் போகுன்றது தான் நம்பிக்கையாக இருக்கு. இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்துல இப்ப பூஜை நடக்க போகுது. இந்த பூஜையினுடைய பலன்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் பலவிதமான கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டங்களை எல்லாம் போக்கி நிவர்த்தி செஞ்சு சங்கடங்களை எல்லாம் போக்கி நிம்மதியான ஒரு ஏற்றத்தை கொடுக்கணும், வெற்றியை கொடுக்கக்கூடிய அம்பாளா இந்த அம்பாள் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க நம்ம பூஜையை பார்க்கலாம். இன்னைக்கு ஸ்டென்சில்ல அஷ்டலக்ஷ்மி கோலம் போடப்பட்டிருக்கு. ஒயிட் பேக்ரவுண்டாக அந்த தரை இருக்கிறதுனால நான் வந்து ஒரு ரெட் பேக்ரவுண்ட் மாதிரி ஒரு கோல பவுடரில், கலர் பவுடரில் கொடுத்துட்டு அதுக்கு மேலே இந்த ஸ்டென்சிலில் அஷ்டலக்ஷ்மிகளை கோல வடிவத்தில் எழுந்தருளை பண்ணியிருக்கோம். பக்கத்துலேயே மகாலட்சுமி கஜலட்சுமியாக நமக்கு ஜோதி வடிவத்தில் காட்சி கொடுக்குறாங்க. வெள்ளை அரளி மலர்களால் அர்ச்சனை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வாழைப்பழம் ஒரு சீப்பு, இதுதான் இன்னைக்கு நைவேத்தியமாக வச்சுருக்கேன். சித்தி புத்தியோடு விநாயக பெருமான், Nakuli, நகுல வாகீஸ்வரி, நகுல சரஸ்வதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அம்பாளுடைய தோற்றம் எப்படி இருக்கு? சங்கு சக்கரம் கட்கா அப்படின்லாம் எழுந்தினபடி இருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா கருடன் அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ கருட வாகனத்தில் வரக்கூடிய அம்பாளா இருக்காங்க, பிறை சூடி இருக்காங்க. இவங்க மாதங்கி மாதிரியே அழகும் தேஜஸும் கொண்ட அம்பாளாக இருக்காங்க. மேல ராமேஸ்வரம் பர்வதவர்தினி அம்பாளை இன்னைக்கு எழுந்தருளை பண்ணியிருக்கேன். தினந்தோறும் ஒரு அம்பாளை நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு ராமேஸ்வரம் பர்வதவர்தினி அம்பாள் தான் முதல் பூஜை நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் இப்போதான் அவங்களுக்கு பூஜை நடக்கிற மாதிரி எனக்கு ஞாபகம். ஸோ சம்பங்கி மலர்கள் வெள்ளை சிவப்பு அரளி கோத்து போட்டது அப்படின்னு அழகாக மாலை மாதிரி கோத்து போட்டிருக்கேன். ஸோ அழகாக அவங்க எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறதுக்காக நிர்விக்னலட்சுமி இல்லத்தோட பூஜை அறையில் வீற்றிருக்காங்க. நமக ஓம் துவைமாதூராய நமக, ஓம் சுமுகாய நமக, ஓம் பிரமுகாய நமக, ஓம் சண்முகாய நமக, சம்பேஷே நமக, ஓம் மதாகூர்ணித லோச்சனாயே நமக, ஓம் பக்தானுகிரகதாயே நமக, ஓம் மந்திரேஷியே நமக, ஓம் புஷ்பின்யை நமக, ஓம் மந்திரின்யை நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் ஓம் அபிராமாயே நமக, ஓம் சுமத்தியமாயே நமக, ஓம் திரிகோண மத்திய நிலையாயே நமக, ஓம் சாருச்சந்த் ஓம் ஹ்ரீம் புவனேஸ்வரியை நமக, ஓம் ஏகார ரூபாயே நமக, ஓம் பவாயை நமக, ஓம் சர்வமங்களாயை நமக, ஓம் அஷ்டைஸ்வரிய பிரதாயினியை நமக, ஓம் அம்பிகாபுர நிவாசினியை நமக.
இன்னைக்கு சர்ப்பங்களை பற்றி நிறைய நம்ம பேசிட்டோம். அதனால் பயம் மனசில் வராமல் இருக்கிறதுக்காக, அந்த கிரக கோளாறுகள்லாம் நீங்கிறதுக்காக Thirunageswaram ராகுஸ்தலம் மற்றும் கீழ பெரும்பள்ளம் கேதுஸ்தலம் இரண்டுக்கும் விசிட் பண்ணிட்டு வந்துடலாமா? வாங்க போகலாம். Thirunageswaram நாகநாத சுவாமி கோயிலுங்கிறது எவ்வளவு பிரசித்தமானது. எத்தனை கோடி மக்கள் இதுவரைக்கும் இந்த கோயிலுக்குள்ளே போய் எவ்வளவு வேண்டுதல்களை வச்சிருப்பாங்க, என்னென்ன மாதிரியான கஷ்டங்களோட அங்கே போய் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு வேண்டிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கணக்கே எடுக்க முடியாது அந்த அளவுக்கு. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய இளமை காலத்தில், என்னுடைய திருமணத்துக்கு முன்னாடி என்னுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில பல கோளாறுகளை நீக்கிறதுக்காக இந்த ஸ்தலத்துக்கெல்லாம் என்ன சின்ன வயசில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமும் நிறைய முறை நான் நாகநாத சுவாமியை தரிசனம் பண்ணியிருக்கேன். ராகு காலத்தில் நடக்கக்கூடிய அந்த ராகு கால பூஜையிலையும் கலந்துட்டுருக்கேன். இப்படி பல விஷயங்கள் இந்த கோயிலோட தொடர்பு கொண்ட விஷயங்கள் என்னுடைய ஞாபகத்தில் இருக்குது. ஆனால் சமீபத்தில் ஒரே நாளில் நவக்கிரக ஸ்தலங்கள் எல்லாத்துக்கும் போகணும். சமீபத்தில்னு சொல்கிறது வாசினி பாப்பாவை நம்ம சுவாமி மலையிலேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிருந்த அந்த நேரத்தில் ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக டைம் எடுத்துக்கிட்டு இந்த கோயில்களுக்கெல்லாம் நான் போயிட்டு வந்தேன். அந்த ஞாபகத்தோடு தான் இந்த நினைவுகளை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கோயிலை பற்றியான பல விஷயங்கள் நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். என்கிட்ட இருக்கக்கூடிய கிளிப்பிங்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் ஒரு சின்ன சந்தோஷம் எனக்கு கிடச்சிது. இப்போ நீங்கள் பார்க்குறது கேது ஸ்தலம் கீழ பெரும்பள்ளம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. கும்பகோணத்தை சுற்றி நவக்கிரக ஸ்தலங்கள் இருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கேது பகவான் சன்னதியை தான் இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.